Hi friends, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணால் ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிடும். என்னோடய வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா செய்கிறதுக்கு உண்டான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறையா சொல்லியிருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேலம் ஃபேமஸ் வெங்காய வடகம், சின்ன வெங்காயத்தில் செய்கிற வெங்காய வடகம், தாளிப்பு வடகம்னு சொல்லுவோம். இப்போ நான் ஒரு கிலோ வெங்காயத்தில் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ ஒரு கிலோ வெங்காயம் வாங்கி ஒரு நாலஞ்சு நாள் கழித்து தான் இப்போ நான் செய்ய போகிறேன். நல்லா அந்த வெங்காயமெல்லாம் நல்லா அந்த மேல் தோலெல்லாம் நல்லா சலசலன்னு காஞ்சி இருக்கணும். இப்போ ஒரு கிலோ வெங்காயம் எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இப்போ படியால் அளந்து காமிக்கிறேன். ஒரு கிலோங்கிறது பாருங்கள், ஒரு படி ஆகி மறுபடியும் ஒரு அரை படிக்கு மேலேயே வரும். பாருங்கள், கரெக்டாக அரை படி அளவுக்கு வந்திருக்கு. இந்த வெங்காயம் ஒன்றரை படி வெங்காயம் வந்திருக்குங்க. இந்த ஒன்றரை படி வெங்காயத்துக்கு உண்டான அளவெல்லாம் நான் வந்து உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வெங்காயத்தை தோலை நீக்கிட்டு மறுபடியும் அளந்துக்கு அளந்து பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், வெங்காயமெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு இல்லை ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சிக்கோங்க. எதுவும் வாஷ் பண்ண வேண்டாம், தோல் மட்டும் நீங்கள் நீக்கிட்டால் போதும். இரநூறு கிராம் பூண்டு. இந்த பூண்டு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தோல் எடுக்கணுங்கிறதுல ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நாங்கள் அந்த காம் இது நீட்டிட்டு குச்சி மாதிரி இருக்கிறத மட்டும் லேசாக ரிமூவ் பண்ணிட்டா போதும். இரநூறு கிராம் பூண்டு. இது வந்து கருப்பு உளுந்து, என்கிட்ட இது இருந்ததுனால இது எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாதவங்க வெள்ளை உளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். எழுபத்தஞ்சி கிராம் கருப்பு உளுந்து. மஞ்சத்தூள் மூணு டீஸ்பூன். இதுதாங்க ப்ரெசர்வேட்டிவ்க்கு. இது ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். உப்பு மூணு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு. இது ஐம்பது கிராம் கடுகு, ஐம்பது சீரகம், மிளகு ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன். கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு, தண்ணி இல்லாமல் காய வச்சு எடுத்து வச்சுருக்கு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து எனக்கு ஹண்ட்ரட் எம்எல் விளக்கெண்ணெய் தேவைப்படும் இந்த ஒரு கிலோ வெங்காயத்துக்கு. இது தனியாக கட் பண்ணி தனியாக ஒரு கிளாஸில் அளந்து எடுத்து வச்சுக்கலாம். ஈரமே இல்லாமல் நீங்கள் நீட்டாக மிக்சி ஜாரையும் தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு இதை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு சுற்று மட்டும் சுற்றுனா போதும். பாருங்கள், ரெண்டு சுற்று சுற்றுனதுக்கே எங்களுக்கு எவ்வளோ நைஸாக ஆயிருக்கு. கொஞ்சம் பாருங்கள், இப்போ எல்லாம் ஒவ்வொரு இதாக போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப நைஸாக பேஸ்ட்டு மாதிரி பண்ணாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் குறை குறை சிப்பி சிப்பியாக தான் இருக்கணும். பாருங்கள், இது எல்லாமே ஆட்டியாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் இந்த மிளகு ஒரு டீஸ்பூன் மிளகு, இது மாதிரி ஒன்று ரெண்டாக ஆயிடுச்சு. பூண்டு இரநூறு கிராம், ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் கணக்கு. இதையும் போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றிக்கலாம், ரொம்ப நைஸாக பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இதை ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருட்களையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கருவேப்பிலை பொடியாக நீங்கள் கட் பண்ண வேண்டாம். சும்மா கை வச்சு சும்மா ஒன்று ரெண்டாக இப்படி கையிலேயே நீங்கள் பிச்சு போட்டாலே போதும். சீரகம் ஐம்பது கிராம், கடுகு ஐம்பது, உளுந்து எழுபத்தஞ்சி கிராம், வெந்தயம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் இது வந்து எங்கள் பிரியந்தான், நிறையா கூட போடலாம். இது மஞ்சத்தூளும் உப்பும் தாங்க இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். நான் இது வந்து நிறையா மூணு டீஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். பாருங்கள், உப்பு ஒரு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன், மூணு டீஸ்பூன், மூன்றரை டீஸ்பூன் உப்பு, கல் உப்பு. இதெல்லாம் நல்லா கை வச்சு நீங்கள் ஒரே மாதிரி பிசைஞ்சி நீங்கள் அப்படியே ஒரு நைட் ஃபுல்லாக ஒரு எயிட் ஹவர்ஸ் அப்படியே விட்டுடலாம், விட்டுடணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இது ஒரு நாள் நைட் ஃபுல்லாக மூடி வச்சுருக்கேன் பிசைஞ்சி வச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அந்த உளுந்து கடுகு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு அந்த வெங்காயத்திலிருந்து வந்த தண்ணியிலேயே. பாருங்கள், இது மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ வந்து ஈரம் படாமல் இதை வந்து நீங்கள் அப்படியே பார்த்துக்கணும். இன்னும் ஒரு பத்து நாளைக்கு இது நல்லா காய வைக்கணும். இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுடுங்க. ஈவனாக ஒரே மாதிரி வர்ற மாதிரி கிளறி விட்டு நல்லா வெயிலில் வச்சு எடுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டாச்சு ஒரே மாதிரி. இது இன்னொரு ரெண்டு தட்டத்தில் நீங்கள் இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் எங்களுக்கு நல்லா சீக்கிரமாக காயும். நான் இது மூணு தட்டத்தில் பிரிச்சுக்கிட்டேன் ஸ்ப்ரெட் பண்ணி. இதை வெயிலில் வைக்க போகிறேன். வெயிலில் வச்சு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா வெயிலில் வச்சு அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது காலையில் வச்சு இப்போ நான் காலையில் வச்சு அது வெயிலில் இப்போ ஈவினிங் வெளியில் எடுத்தாச்சு. நீங்கள் எப்பவுமே இது மாதிரி வடகம் காய வைக்கிறப்ப இது மாதிரி ரெட் சில்லி ரெண்டோ மூணோ நீங்கள் இந்த வடகத்தில் அப்படி பரவலாக வச்சு காய வச்சுடுங்க.
இது வந்து இப்படி வைக்கிறது வந்து கண் திருஷ்டி படாமல் இருக்கும் அப்படின்னு பெரியவங்க காலத்துலேருந்து ஒரு ஐதீகம். பாருங்கள், ஒரு நாள் வெயிலில் வச்சு எடுத்ததுலையே எங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்கள், இது மாதிரி உதிர்ற அளவுக்கு வந்துடுச்சு. இது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். ஹண்ட்ரட் எம்எல் விளக்கெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஹண்ட்ரட் இந்த எண்ணெயில் பாதி எண்ணெய் மட்டும் போட்டு இதில் எல்லாம் கலந்து வச்சிடலாம். எல்லாமே ஒரே பவுலில் போட்டாச்சு. பாருங்கள், பாதி அப்படியே நிறுத்தி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள் இது மட்டும்தாங்க இந்த வடகத்துக்கு ப்ரெசர்வேட்டிவ். வேறு எந்த ப்ரெசர்வேட்டிவ் வேண்டியதில்லை. ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு பூச்சி விழுகாமல் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா ஃபேன் ஓடுற இடத்துல ஒரு நைட் வச்சுருந்து அடுத்த நாள் காலையில் மறுபடியும் எடுத்து வெயிலில் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ ரெண்டாவது நாள் காலையில் இது நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு காஞ்சிருக்கு. அந்த சில்லியெல்லாம் பொறுக்கி வச்சுட்டு கலந்துட்டு மறுபடியும் சில்லியை போட்டு, ரெட் சில்லியை போட்டு மேலே போட்டு நீங்கள் வெயிலில் வச்சிடணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இது ரெண்டாவது நாள் ஈவினிங் வெயிலிருந்து எடுத்துட்டேன். இந்த மிளகாயெல்லாம் எடுத்துடலாம். உதிரியாக நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்கள், அந்த பாதி கொஞ்சம் விளக்கெண்ணெய் மீதி வச்சுருந்தோம்ல, அதில் கையில் நனைச்சி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ முதல்ல நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம் ஒரே மாதிரி. பாருங்கள், கை வச்சு பிசைஞ்சால் கையில் இது மாதிரி கொஞ்சம் லேசாக எண்ணெய் தெரியணும். அந்த அளவுக்கு நாங்கள் எண்ணெயோட அளவு நாங்கள் போட்டுக்கணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ உருண்டை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணுன்னா இன்னும் பெருசாக கூட பால்ஸ் மாதிரி செஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே உருண்டை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு. எல்லாம் ஒரு கிலோ வெங்காயத்துக்கு உண்டான அளவு இவ்வளோ தான். வெயிலில் வைக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ரெட் சில்லியை போட்டுடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இது மூணாவது நாள் நைட். இது ஈவினிங் வரைக்கும் வெயிலில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் எடுத்து நீங்கள் கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணி வைங்க உருண்டையை. கொஞ்சம் நல்லா காஞ்சி கொஞ்சம் லூஸ் ஆகிடும். உள்ள மாய்ஸ்டர் எல்லாம் கம்மி ஆகிடுச்சின்னா உருண்டை கொஞ்சம் லூஸ் ஆகிடும், உடைய பார்க்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் எடுத்து தேவைப்பட்டால் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம்.
விளக்கெண்ணெய் தாங்க அந்த பேலன்ஸ் வச்சுருந்த எண்ணெயை நல்லா கையில் தொட்டு நல்லா இது மாதிரி உருண்டையை வந்து டைட் பண்ணி மறுபடியும் காலையில் வந்து வெயிலில் எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி இப்போ இன்றைக்கி மூணாவது நாள் நைட்டு இதுலேயே எங்களுக்கு வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு. இன்னும் ஒரு நாலு நாள் அல்லது அஞ்சு நாள் வச்சு எடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ அஞ்சாவது நாள் ஆயிடுச்சு. அஞ்சாவது நாளும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ அதை எடுத்து நான் மறுபடியும் நல்லா டைட் பண்ணிக்கிறேன் உருண்டையை. காய காய வந்து உள்ளே இருக்கிற மாய்ஸ்டர் எல்லாம் குறையிறதுனால கொஞ்சம் லூஸ் ஆகும் அந்த பால்ஸ் எல்லாம். அதனால் நீங்கள் எடுத்து நல்லா டைட் பண்ணி நீங்கள் உருண்டையை நல்லா டைட் பண்ணி அழுத்தி மறுபடியும் பெச உருண்டை பிடிச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் உங்களுக்கு உருண்டை வந்து உடையாமல் தூளாகாமல் உங்களுக்கு அப்படியே முழுசாகவே கிடைக்கும். பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக எவ்வளவு நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. எல்லாமே நம்ம கைப்பட நம்ம செய்கிறது ஹைஜீனிக்காகவும் இருக்கும். பொருட்கள் எல்லாமே அளவு கரெக்டாக போட்டு இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் மூணு வருஷம்னா கூட உங்களுக்கு பூச்சி வண்டு புழு எதுவும் விழுகாமல் ரொம்ப அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. கலர் மட்டும் கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் டார்க் ப்ரௌன் ஆகிடும், அவ்வளோதான். டேஸ்ட்டில் எந்த வித்தியாசமுமே வராது, அப்படியே இருக்கும் டேஸ்ட்டு. இதாங்க அந்த எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான் இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். பாருங்க, ரெடி ஆகிடுச்சி. எல்லா உருண்டையும் மறுபடியும் ஒரு தடவை டைட் பண்ணிட்டேன். அந்த க ஃபைனலாக அந்த எண்ணெய் மீதி இருந்த அந்த பாதி எண்ணெயை ஊற்றிட்டு பாதி எண்ணெய் இருந்ததில் தான் ஒவ்வொரு நாளும் கையில் தொட்டு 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 உருண்டையை நல்லா டைட் பண்ணி பிடிச்சி வெயிலில் வச்சு எடுக்கிறதுங்க. நல்லா அஞ்சு நாள் வச்சு வச்சு எடுத்ததில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்குது. இந்த ஒரு உருண்டை நம்ம கடையில் வாங்கினோன்னா ஒரு உருண்டை வந்து முப்பத்தஞ்சு ரூபா இங்கே இங்கே கடையில். இந்த சின்ன உருண்டை தான். அதுவும் வந்து உள்ளாரையெல்லாம் நிறையா வந்து டஸ்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் கடையில் வாங்குறதையே விட்டுட்டேன். ஒரு சில இதில் வந்து ஹேரெல்லாம் கூட இருந்தது. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப அருவருப்பாக இருந்ததுனால நாங்களே வீட்லேயே செஞ்சுக்கிறது தான். இது மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி மெத்தட் தான், நிமிஷமாக செஞ்சிடலாம். இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் செய்யலாம்.
இது மாதிரி நீங்கள்லாம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இப்போ இதில் ஒன்று ஓ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி உள்ளே இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், உள்ளார கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கு. நாங்கள் கருப்பு உளுந்து போட்டதுனால உங்களுக்கு அப்போ அங்கங்கே ஒரு கருப்பு தெரியும், அவ்வளோதான். வெள்ளை உளுந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அது உள்ளார வெள்ளையாக தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இது மாதிரி ஒரு கண்ணாடி ஜாரில் தான் நாங்கள் போட்டு நல்லா டைட்டாக மூடி நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்கணுங்கிறதில்ல. கண்ணாடி ஜார் அல்லது இந்த உப்பெல்லாம் போட்டு வைக்கிறோமே இந்த பீங்கான் ஜாடின்னு சொல்லி அதுலேயும் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா மண் பானையில் போட்டு வைக்கலாம். சின்னதாக மண் சட்டி இருந்தால் அதுலேயும் போட்டு வைக்கலாம்.
நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.